வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது கொத்தவரங்காய் பொரியல் செய்வது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இதுக்கு வந்து அரை கிலோ பிஞ்சு கொத்தரங்காயாக வாங்கி வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த கொத்தரங்காயை கட் பண்ணி செய்கிறத பார்க்கலாம். நான் இப்போ கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கொத்தரங்காயை இந்த சைஸ்க்கு நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை சமைக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் பொன்னிறம் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தரங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தவரங்காயை நல்லா ஒரு கிளற கிளறி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொத்தரங்காவுக்கு தேவையான கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி கிளறிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி மூடி போட்டுடலாம். இந்த பொடி வந்து தனியா, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வறுத்து அரைச்ச பொடி இது. இந்த பொடியில் கொஞ்சம் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போது நம்ம இதில் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறோம். அந்த பொடியை வறுத்து வச்சுருக்க பொடி அந்த மசாலா சேர்க்குறதுனால நான் காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து இதை மூடியே வேக வச்சிடலாம். இப்போது நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த கொத்தரங்காவுக்கு கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தே கொஞ்சமான அளவுக்கு தேங்காய் கீனி வச்சுருக்கேன். அதோட ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன் அதில் ஒரு ஸ்பூனுக்கு. இப்போது தேங்காய், ஜீரகம், பூண்டை நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி கொண்டாந்து வச்சாச்சு. கொத்தவரங்காய் நல்லா சுருண்டு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பொடியில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு ஜீரகம் தனியாக காஞ்ச மிளகா அரைச்ச பொடியில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். அப்போ வந்து இந்த கொத்தரங்காய் மசாலா வந்து நமக்கு சுவையை கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய், ஜீரகத்தை, பூண்டை.
இது எல்லாத்தையும் போட்டு செய்யும்போது கொத்தவரங்காய் வந்து நமக்கு அந்த கலவை வந்து சூப்பராக நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், சுவையான அருமையான கொத்தரங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து வேறு இதில் மாற்றி வச்சிடலாம், வேறு பாத்திரத்தில். சுவையான அருமையான கொத்தரங்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.